ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. மாறிய நெஞ்சம். மகன் வேலைக்கு சென்றிருக்க வாசலில் ஈசி சேரில் அமர்ந்திருந்தார் சந்திரசேகர். உள்ளே அவர் மனைவி ஜானகி மருமகளோடு பேசியபடி சமையலறையில் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். அத்தை, காஃபி தூள் கொஞ்சம்தான் இருக்கு, வாங்கி வைக்க மறந்துட்டேன். சாயந்தரம் காஃபிக்கு என்ன செய்யறது? மாமா கிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்லட்டுமா என்றாள் மருமகள். மாமா கிட்டையா? வேண்டாம், தேவையில்லாமல் அவர்கிட்ட திட்டு வாங்கணுமா? ஒன்று செய்வோம், இருக்கிற தூளை வச்சு மாமாவுக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு நாம் டீ போட்டு குடிப்போம். அவனுக்கு ஃபோன் பண்ணி சாயந்தரம் ஆஃபீஸ் விட்டு வரும்போது வாங்கிட்டு வர சொல் என்றார் ஜானகி. கணவரின் குணம் தெரிந்ததுதான். ஆபீசர் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். வேலைக்கு போகும் காலத்திலும் ஒரு துரும்ப கிள்ளி கூட போட மாட்டார். அவர் உண்டு, அவர் வேலை உண்டு, அவ்வளவுதான். அதே அதிகார தோரணை. ஒரு சின்ன வேலை சொன்னாலும் கோபம் வரும். ஜானகி தான் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்வாள். இப்போது ஓய்வு பெற்ற பிறகும் நான் என்ன உங்களுக்கு எடுபிடி வேலைக்காரனா? சாமான் இல்லைன்னா என்கிட்ட வந்து சொல்றீங்க, உடனே ஓடி போய் வாங்கிட்டு வர்றதுக்கு சின்ன வயசா? நாலு பேரை வேலை வாங்கி பழக்கப்பட்டவனை ரிட்டையர்ட் ஆனதால் வேலைக்காரனா நடத்தணும்னு நினைக்கிறீங்களா என்று கோபப்படுவார் என்பதால் இவரிடம் வேலை சொல்லாமல் இருப்பதே நல்லது என்ற முடிவுக்கு வந்தன. வாசலில் யாரோ கூப்பிடும் சத்தம் கேட்டது. அத்தை, தோட்டத்தை சுத்தம் பண்ண ஆள் அனுப்புறேன்னு உங்க மகன் சொல்லிட்டு போனா, அவர் வந்திருக்காரு போலிருக்கு என்றாள் மருமகள். மருமகள் சொல்ல வாசலுக்கு வந்தாள் ஜானகி. அம்மா, தோட்டத்தில் முருங்கை மரம் ஒடிஞ்சு விழுந்துருச்சு. அப்புறம் செடிகளுக்கு பாத்தி கட்டணும்னு சொன்னிய. என் ஆஃபீஸ் அட்டண்டரின் அப்பா தோட்ட வேலையை செய்வாராம். அவரை வர சொல்லியிருக்கேன். தேவையான வேலைகளை வாங்கிக்க, போகும்போது ஐநூறு ரூபாய் கொடுத்துடு என்று காலையில் மகன் சொல்லிவிட்டு போனது ஞாபகத்தில் வந்தது. வாசலில் நிற்பவரை பார்த்ததும் திகைத்து போய்விட்டாள். ஒடிந்த தேகம், லேசாக கூன் விழுந்த முதுகு, வயதானவராக தெரிந்தார். இவரா தோட்ட வேலை பார்க்க போகிறார் என தயக்கத்துடன் பார்த்தார் ஜானகி. அம்மா, தோட்டத்தை சுத்தம் பண்ணணும், முருங்கை மரத்தை வெட்டணும்னு என் மகன் சொன்னான். இந்த வீடுதானே, அரிவாளும் மண்வெட்டியும் கொடுங்க என சகஜமாக பேசியபடி சட்டையை அவிழ்த்து பையில் வைத்து பின்பக்கம் நடக்க ஆரம்பித்தார். இந்த வயசிலும் கொஞ்சம் சோம்பல் படாமல் ஒவ்வொரு வேலையாக பார்த்தான். அத்தை, பாவம், வயசானாலும் நல்லாவே வேலை பார்க்கிறாரு என்றாள் மருமகள்.
ஆமாம், அவருக்கு ஒரு டீ போட்டு கொடுமா, குடிச்சிட்டு வேலை பார்க்கட்டும் என்றார் ஜானகி. மரம் வெட்டும் சத்தம் கேட்கவே, தோட்டத்தில் யாரு ஜானகி? தோட்டத்தை சுத்தம் பண்ண உங்க மகன் ஆள் அனுப்பியிருக்கான். அவதான் முருங்கை மரக்கிளைகளை வெட்டுறாரு. எழுந்து பின்பக்கம் வந்தார் சந்திரசேகர். ஒரு முதியவர் வெட்டிய மரக்கிளைகளை ஓரமாக எடுத்து வைத்து மண் வெட்டியால் மண்ணை கிளறுவதை பார்த்தான். சந்திரசேகரை பார்த்ததும், ஐயா வணக்கமுங்க, என் பிள்ளை உங்க மகன் வேலை பார்க்கும் ஆபீஸில் அட்டண்டரா இருக்கான், அவன் சொல்லிதான் வந்தேன் என்றான். தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு புன்முறுவலுடன் அவர் வேலை செய்வதை வேடிக்கை பார்க்க அங்கிருந்த பெஞ்சிலில் உட்கார்ந்தார். இவ்வளவு வயசாகியும் திடகாத்திர மனிதரைப் போல வேலை பார்க்கிறாரே, பாவம், வீட்டில் என்ன கஷ்டமோ என நினைத்தபடி, ஏம்பா உனக்கு எத்தனை பிள்ளைகள்? தோட்ட வேலைதான் உன் தொழிலா, இல்லை வேற வேலை பார்த்தியா என்றார் சந்திரசேகர். மண்வெட்டியை கீழே வைத்து தலையில் கட்டிய துண்டால் கைகளை துடைத்தபடி, அப்படி இல்லைங்க ஐயா, இது வயசு சம்பந்தப்பட்டது இல்லை, மனசு சம்பந்தப்பட்டது. குடும்பத்துக்காக இன்னும் உழைக்கலாம்னு என் மனசு சொல்லுது. அதுக்கான தெம்பு என் உடம்பில் இருக்கு. வேலையை ஈடுபாட்டோடு சந்தோஷமா செய்கிறேன். உழைப்பால் வர்ற பணம் என் குடும்பத்துக்கு உதவ போகுது. பேரனுக்கு தேவையானதை போகும்போது வாங்கிட்டு போவேன். மிச்ச காசை மருமகள் கையில் கொடுப்பேன். என் பிள்ளையும் ஏன்பா இன்னும் வேலை பார்க்குற, வீட்டிலே இரு, கஞ்சி ஊத்த மாட்டேனான்னு கேட்பான். அதில் எனக்கு உடன்பாடு இல்லைங்க. இவ்வளவு நாள் நாம் உழைத்து இந்த குடும்பத்தை கரையேற்றணும். இனி நாம உழைக்க வேண்டாம்னு நினைக்கல. என் உழைப்பு குடும்பத்துக்கு உதவியாக இருக்கு. எனக்கு அந்த திருப்தி போதும். உடம்பில் தெம்பும் மனசில் தைரியமும் இருக்கிற வரை வயோதிகத்தை தள்ளி வச்சு வேலை செய்ய தயாராக இருக்கேன் என்று சொல்லி அடுத்தடுத்த வேலையில் ஈடுபட்டவரையே பார்த்து கொண்டிருந்தார் சந்திரசேகர். அத்தை ஆபீஸில் வேலை இருக்குன்னு காலையில் சீக்கிரம் போயிட்டாரு. காய்கறி வாங்கி தந்துட்டு போகல. மாமாவுக்கு கீரை வாங்கணும், அப்படியே ஏதாவது காய் வாங்கிட்டு வரேன். அடுப்பில் குக்கர் இருக்கு, விசில் வந்ததும் நிறுத்திடுங்க, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் என்று பையை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள் மருமகள். கொடுமா, நான் சும்மாதானே இருக்கேன், என்ன வாங்கிட்டு வரணும்னு சொல்லு என மருமகள் கையில் இருந்த பையை வாங்கி கிளம்பினார் சந்திரசேகர். மாமியாரும் மருமகளும் அவரிடம் எப்படி இப்படி ஒரு மாற்றம் வந்தது என புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.